இந்த கேள்விலையும் ஊரும் இல்லை பேரும் இல்லை அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள் பாம்பு தனது புற்றில் சென்று அபயம் பெறுவதை போன்று இறை நம்பிக்கை மதீனாவில் அபயம் பெறும் அபுஹுரேர் அறிவிக்கிறார்கள் நூல் முஸ்லீம் இந்த ஒரு ஹதீஸை போட்டு கேள்வி கேட்குறாரு என்ன செய்கிறார்னா இந்த ஹதீஸ் விளக்கம் என்ன அதான் ஈமான்ங்கிறது வந்து மதீனாவில் தான் அடைக்கலம் பெறும் எங்கேயுமே ஈமான் இல்லாட்டாலும் மதீனாவில் மட்டும் இருக்கும் அர்த்தம் இப்படி பாம்பு வந்து கடைசியாக தன்னை எங்கள் உலகத்தையெல்லாம் சுற்றி கித்தி வந்தாலும் இறுதியாக என்ன செய்யும்னா தன்னுடைய புற்றுல போய் என்ன செஞ்சேன் அடைக்கிழம்பெற்று பாம்பு தனது புற்றை நோக்கிய அடைக்கலம் அடைவதைப் போல் ஈமான்ங்கிறது எங்குமே இருக்காது மதீனாவில் தான் வந்து போகும் அப்படிங்கிறது அந்த அதிசுடைய வாசகம் அது முஸ்லீமில் இருக்குன்னு போட்டிருக்காரு முஸ்லீமில் மட்டும் இல்லை அது புகாரிலையும் இருக்குது புகாரில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாவது கதைசில் இருக்கிறது என்ன செய்கிறாங்கன்னா இன்னல் ஈமான இல்லை இழல் மதீனத்தி ஈமான் வந்து மதீனாவில் போய் அடைக்கலம் புகுந்துவிடும் கமா தரிசு ஹையத்து இலா ஹுஜரிஹா பாம்பு அதன் புற்றுக்குள்ளே போய் அடைக்கலம் பெறுவதைப் போல அடைக்கலம் பெறுவதைப் போல ஈமான் வந்து மதீனாவில் அடைக்கலம் பெறும்னு வருகிறது இதுன்றே அர்த்தம் என்னன்னு கேட்குறார் அப்போ மதினாவில் மட்டும்தான் கரெக்டான இஸ்லாம் இருக்குமான்னு கேட்குறார் இது வந்து இந்த மாதிரியாக உள்ள விஷயங்கள் ரசூசுல்லா அலிசல்லம் சொன்ன அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேமனாள வரைக்கும் உள்ளதுங்கிற அடித்தளத்தில் சொன்னது கிடையாது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அந்த ஊருக்கு இப்படி இருக்கும் இந்த ஊர் அப்படி இருக்கும் சில சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் வந்து ஒரு காலத்து ஒரு கட்டத்தை அவங்க வாழ்ந்த காலத்தில் உள்ள ஒரு நிகழ்வு தான தவிர அதுக்கு பிந்தி கேமராள் வரைக்கும் அப்படி ஒரு ஊர் ஈமானுக்கு அடைக்கலம் கொடுக்குற விதமாக இருக்கும்னு அதை புரிஞ்சுக்கிற இயலாது ஏன்னு கேட்டால் நம்ம பார்க்குறோம் இந்த மதீனாவில் இந்த மதீனாவில் நம்ம என்ன மாதிரி நிலையெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்தில் எல்லா அனாச்சார் ஒரு காலத்தில் சா கலிபாக்களுடைய காலத்திலலாம் ஒழுங்காக இருந்துச்சு அதுக்கு பிந்தி என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த மதீனாவில் ரசுல்லாவுக்கு த அந்த டூம் கட்டுறாங்க அல்லாவுடைய கட்டளைக்கு மாற்றமாக அப்போ ஈமானம் வந்து அங்கே போய் அடைக்கலும் புகழை அதே மாதிரி ரசுல்லாவை அல்லாமாத ஆக்கக்கூடிய எல்லாம் அந்த அவங்க அடகு ரவுலா ஷரீஃப்ங்கிற இடத்துல எழுதி வைக்கிறாங்க துருக்கியர் ஆட்சியில் அப்போ அங்கே அடைக்கிற போல வெளியில் வெளியில் உள்ளவங்கள்ட்ட தகுதி இருந்துச்சு மதினாவில் உள்ளவங்கள்ட்ட தகுதி இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க அன்றைக்கு இருந்து ஆட்சியாளர்கள் துருக்கி ஆட்சியாளர்கள் கபூர் வணங்கிகளாக இருந்ததுனால அவங்களுடைய அந்த கருத்து அந்த கொள்கையை கொண்டு என்னஞ்சாங்க மதினாவிலாம் பரப்புனாங்க அது மாதிரி உகது உகதுடைய சுகதாக்கள் அவங்கவுங்களுக்கெல்லாம் மஜார்களை தர்காக்களை கட்டி வச்சுருந்தாங்க எல்லாம் மதீனாவில் தான் நடந்துச்சு அப்போ மதீனாவில் வந்து ஈமான் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா மதினாவுக்கு வெளியே நல்ல கொள்கை இருந்துச்சு மதினாவோட நல்ல கொள்கை இல்லை அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் இது கேம நாள் வரைக்கும் சுருளாவுடைய காலத்தில் இருக்குதுன்னு அர்த்தம் அப்போ இந்த ஈமான் வந்து போகும் என்று சொன்னால் ஒவ்வொரு காலத்துலையும் அங்கே கரெக்டானது இருக்கும்னு அர்த்தம் செஞ்சிடக்கூடாது இப்போ இப்போவே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ போகிற போக பார்த்தீங்கன்னா மதீனாவு மக்கா வந்து ஆக கேவலமான ஒரு நிலைக்கு போயிருமோன்ற அளவுக்கு ஒரு சைத்தான் வந்து அங்கே ஆட்சியில் இருந்துக்கிட்டு இருக்கிறான் இப்போ காலம் டான்ஸ் ஆர்டல் ஓடல் ஹோம் எல்லாத்துக்கும் அனுமதிச்சிக்கிட்டே வர்றான் மக்கா மதினாவுக்கு மட்டும் அனுமதிக்கலை அரபு நாடு முழுசு அனுமதிச்சுட்டான் அங்கேயே அனுமதிப்பான் இவனுடைய போக்கை பார்த்தீங்கன்னா இவனுக்கு இஸ்லாமெலாம் கிடையாது இவன் ஒரு ஒன்னா நம்பர் சைத்தான் அபூஜகளை விட மோசமானவன் யார் இப்போ இருக்கிற முகமது சல்மான்கிற அந்த மன்னர் வந்து மகா கெட்டவன் இஸ்லாத்தின் மீது கடுகளவுக்கு நம்பிக்கை இல்லாதவன் என்பதை அவனுடைய ஒவ்வொரு செயல் மூலமாக காட்டி வர்றான் அப்போ இவன் இப்போ நாளைக்கு மதீனாவை அந்த மாதிரி மாற்றிடுவான் மாற்றிட்டான்னு பண்ணுவீங்க துருக்கி காலத்தில் இருந்த கூட மோசமாக கூட என்ன செய்வான் அங்கே கிளப்பு கிளப்பு எல்லாத்தையும் கூட சூதாட்டம் கிதாட்டம் எல்லாத்தையும் கூட அவன் அனுமதித்தாலும் நம்ம ஆச்சரியப்பட முடியாது அப்போ மதீனா அடைக்கலம்ன்றது பொய்யா போகுத மதினாவில் தான் ஈமான் இருக்குது மதினா தான் கரெக்டாக இருப்பாங்கன்னா அது கிடையாது மதீனா கரெக்டாக இருப்பார்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உரிய விஷயம் இந்த குறிப்பிட்ட காலம் என்ன என்பதையும் உம்பத்துல புகாரியுடைய சரகல் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு ஹாதா இன்னமா காண ஃபி ஜமனின் நபி உல் உலகாய் ராஷதீன் ரசுல்லாவுடைய காலத்திலையும் நேரோலி பெற்ற ஹலிஃபாக்களுடைய காலத்திலேயும் மட்டும்தான் இது பொருந்தும் ஓகே சனா அது வந்து தொண்ணூறு வரைக்கும் அது மாதிரி இருந்துச்சு ஓ அம்மா பாத இதற்கு பிறகு புக்கத்த கையரத்தில் அகுவாலு நிலைமைகள் மாறிவிட்டன ஓ கசுரத்தில் விதவு விதத்துகள் அதிகமாகிவிட்டன ஹொசூசன் பி ஜமானினா குறிப்பாக சொல்லுவதுதான் நம்ம காலத்தில்ங்கிறார் நம்ம காலம்னு அவர் சொல்லக்கூடியவர் யார் உந்தத்துல காரி ஆயினிங்கிறவர் வந்து எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் மூத்தா போனவர் அப்போ எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் நாசமாக போச்சு இப்போ இன்னும் மோசமாக போச்சு அவர் அவர் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் வாழ்ந்தவர் சொல்கிறாரு ஓ கசுரத்தில் பிதவ் ஹுசூசன் பி ஜமானினா நம்ம காலத்தில் குறிப்பாக நம்ம காலத்தில் எடுத்துக்கொண்டோமே ஆனால் மதியனா சீர்கட்டு நாசமாயி கிடக்கிறது அங்கே ஈமான் அடைக்கிறமாகலை கண்ணு முன்னாடி தெரியும் போது அந்த ஹதீஸை வந்து கேமனால் நாள் வரைக்கும்னு புரிஞ்சிக்கிற கூடாது ரசுல்லா காலத்துக்கு மட்டும் புரிஞ்சிக்கணும்னு அவர் என்ன செய்கிறாரு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம் இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்படி தான் அர்த்தம் செய்யணும் நபிசல்லா அலிசல்ல அவர்கள் எமனுக்கு யமனுக்கு துவா செஞ்சு ஏமனுக்கு பறக்க செய்வாயாகனு துவா செஞ்சாங்கன்னா கேமனால் நாள் வரைக்கும் அது பறக்கத்து இருக்கும்னு அர்த்தம் கிடையாது அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு கஷ்டப்பட்டாங்க அவங்களுக்கு பறக்க செய்வாயாக இப்படி தான் எல்லா விஷயங்களுமே அந்த சம்பவம் வந்து கேமனால் வரைக்கும் எந்த ஒரு இடத்துக்கும் அப்படி ஒரு கேரண்டி கொடுக்கப்படவே இல்லை எல்லாம் மாறி மாறி அப்போ க காலச்சக்கரத்தை மாறி மாறி சுழலை விடுகிறோம்டலாம் குரானில் சொல்கிறோம் போன வாரம் லை கூட நம்ம சொன்னோம் அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் உள்ளதாக தான் என்ன செய்யணும் இதை எடுத்துக்கிறேன்னு மதீனாவில் ரசுல்லாவுடைய காலத்தில் ஹலிஃபாக்களுடைய காலத்தில் வேறு வேறு இப்போ அந்த பன்னிரெண்டு ஆட்சியாளர்கள் வந்துருந்தாங்கள்ல அவங்க காலம் வரைக்கும் தீன்கிற வகையில் மதீனாவில் எந்த ஒரு தப்பான விஷயம் நடக்கலை தீனுக்கு உஸ்மானை எல்லாம் கூட செஞ்சாங்க அது ஒரு விஷயம் மார்க்கு அடிப்படையில் உள்ள ஈமான் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொள்கை தடுமாற்றங்கள் எதுவுமே வராமல் இருந்ததுங்கிற ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அப்போ இந்த ஐனி சொல்கிறார் ஏன் காலத்தில் அப்படி இல்லைங்கிற இருந்ததுன்னா அப்போ நம்ம காலத்தில் எப்படி இருக்கு அதனால மதீனாவில் போய் ஈமான் அடைக்கலம் புகும் என்று சொன்னது நபிகள் நாயகம் செழலாளி செல்லம் வாழ்ந்த காலம் அதுக்கு அடுத்த காலத்தை குறிக்குமே தவிர அப்படியே தான் கடைசி வரைக்கும் நீடிக்கும்னு சொல்ல இயலாது சில விஷயங்கள் தஜ்ஜால் நுழைய மாட்டான் அது மாதிரியான சில கேரண்டிகள் நடக்குமே தவிர இவங்க நாசமா போகிற வேலையை ஒரு ஆட்சியாளர் எடுத்தான்னு சொன்னால் நாசமாக தானே போவோம்